வணக்கம் நண்பர்களே, இந்திய ரயில்வே துறையில் ஆர்ஆர்பியில் வந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. System Admin Assistant Post வந்து அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி நூறு காலியிடங்கள் வந்து இருக்கு நண்பா. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து டென்த்து டுவெல்த்து ஐடிஐ முடிச்சிருக்கணும். கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்களை லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணா நீங்கள் இந்த இடத்துல வந்துருவீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆ சரி சரி, வாங்க பாருங்க.
இன்னும் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. என்னென்ன ஜாப்லாம் வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவாக தான் அந்த போஸ்ட் ஃபுல்லாகவே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, எவ்வளோ ஏஜ் லிமிட் எவ்வளோ, அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படின்னு கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஃபார்ம் டவுன்லோட் பண்ணிக்காங்க. டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஜஸ்ட் ஒன் கிளிக்கில் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் ரொம்ப முக்கியமானது. பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா வந்து ஏழு பேஜஸ் இருக்குது. இதில் அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்ம கொடுத்ததை தான் இவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதனால் நம்ம ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தா இவங்க இதில் வந்து கொஞ்சம் தெளிவாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஓகேவா? இவங்க கேட்கக்கூடிய எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்துகிட்டு நீங்கள் அவங்க சொல்லக்கூடிய அந்த அட்ரஸ் கொஞ்சம் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை சேலரி எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த ஏழு பேஜஸ் இருக்கும் மொத்தம். ஏழையும் ரீட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அவங்க என்னென்ன கேட்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகே, நம்ம அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள்.